முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, arulalargal nitham tannudan வைத்துக் கொள்ளக்கூடிய வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, arulalargal nitham tannudan வைத்துக் கொள்ளக்கூடிய பொருட்களில் மிக பிரதான பொருளாக திருநீர் பை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த திருநீர் பையில் திருநீருடன் சேர்க்கப்பட்ட ஜவ்வாதுடன் ஒரு வில்வ இலை அல்லது ஒரு துளசி இலை, மேலும் ஒரு நெல்லிக்கனி அளவிற்கு நன்றாக விளைந்த ஏதேனும் ஒரு ருத்ராட்ச முகங்களையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நன்றாக உருயேற்றப்பட்ட ஏதேனும் ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு சிறிய அளவிற்கு இருக்கக்கூடிய வேல் அல்லது திரிசூலத்தை arulalargal nitham tannudan வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக arulalargal nitham tannudan வைத்துக் கொள்ளக்கூடிய பொருட்களில் தர்ப்பை புல்லும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களினுடைய குலதெய்வத்தினுடைய சிறிய புகைப்படமோ அல்லது அருளாளர்களினுடைய குலதெய்வத்தினுடைய ஏதேனும் ஒரு பொருளையாவது arulalargal nitham tannudan வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக arulalargal nitham tannudan மயிலிறகையும் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் அருளாளர்களுக்கு என்று எந்த பட்சி சொல்லப்பட்டு வருகின்றதோ அந்த பட்சியினுடைய இறகை, அதாவது இயற்கையாக விழுந்த அந்த இறகை தன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இப்பொழுது நீங்கள் சொன்ன அத்தனை பொருட்களுமே கூட வைத்துக் கொள்ள வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் இதில் ஏதேனும் ஒரு பொருட்களை தன்னுடன் வைத்துக் கொள்ளலாம். ஆக அடியார்களுக்கு எந்த பொருட்கள் லகுவாக கிடைக்கின்றதோ அந்த பொருட்களை தன்னுடன் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.